வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஃப்ரை. சூப்பராக ரொம்ப ட்ரை ரோஸ்ட் எப்படி பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். இதுலேயே நம்ம வந்து லஞ்ச் கூட கட்டி கொடுத்து அனுப்பலாம், பசங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில், அதாவது உங்கள் கையில் நல்ல துணி எதனா இருந்ததுன்னா யூஸ் பண்ணாத துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த துணியில் போட்டு வச்சுருங்க. அதில் தண்ணியெல்லாம் இருக்க தண்ணியெல்லாம் அந்த துணி அழகாக இழுத்துரும். இழுத்த பிறகு தான் நம்ம கட் பண்ண போகிறோம் காய். அந்த காயில் வெண்டைக்காய் நம்மளுக்கு ஈரம் இருக்கக்கூடாது. எடுத்துகிட்டு அதை அழகாக பொடியாக கட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ நான் ஒரு ஃப்ரை பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் உளுந்தம் பருப்பு கூடவே போடுங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய், இதில் ரொம்ப மிளகாய் தூள்லாம் போட தேவையில்லை, நம்ம காஞ்ச மிளகாவே சூப்பராக தான் இருக்கும். ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு தோலை உரிச்சு தட்டி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. வெண்டைக்காய்க்கெலாம் ரொம்ப உப்பு போட தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். நான் கொஞ்சமாக போட்டுட்டு வதக்கி விட போகிறேன். வெங்காயத்துக்கு எந் எப்போ நீங்கள் வெங்காயம் வதக்குனீங்கனாலும் உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா டக்குன்னு வதங்கிடும். இப்போ நம்ம வெண்டைக்காவை சேர்த்துடலாம். வெண்டைக்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. ஏன்னா நம்ம தண்ணியில் அலசிட்டு துணியில் தொடச்சி எடுத்ததுனால நம்மளுக்கு இந்த மாதிரி க்ளீனாக கிடைக்கும். நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கவே இருக்காது. நம்ம ரைஸ் கலராக சொல்லக்கூட நம்ம க்ளீனாக சூப்பராக நீட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை கலந்து கலந்து மூடி போட்டு கலந்து கலந்து விடுங்க. சூப்பராக நம்மளுக்கு அழகாக வெந்து வந்துடும் வெந்த வெண்டைக்காய். நம்ம தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே எனக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மிளகாத்தூள்லாம் எதுவும் தேவையில்லை, தூவலாம் இல்லைங்க. நான் பார்த்தேனாக்கா பாஸ்தா மசாலான்னு சொல்லி நமக்கு ரெடிமேட் பேக்கெட் கிடைக்கும். அது ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் நான் கட் பண்ணி போட போகிறேன். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு காய் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால் ஒரு மூணு பேக்கெட் அளவுக்கு நான் பாஸ்தா மசாலா போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா காஞ்ச மிளகாவோட காரம், இந்த பாஸ்தா மசாலாவோட காரமும் சரி, அந்த ஃப்ளேவரும் சரி வேறு லெவலில் இருக்கும். இங்கே இந்த காய் மட்டும் இல்லைங்க, கேரட்டு, பீட்ரூட், அவரைக்காய் எந்த பொரியல் பண்ணாலும் பாஸ்தா மசாலா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரகம் தேங்காய் வந்து பொடியாக அரைச்சி வச்சிருக்கேன் நல்லா மிக்சியில் அரைக்குறையாக. அதை தூவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல் தயாராகிடும். இது நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெசிபியாக கட்டி கொடுத்து அனுப்பலாம். அதாவது லஞ்ச், அதாவது சாதம் போட்டு சுட சுட சாதம் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட்டு வந்துருவாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். எப்பயுமே மிளகாத்தூள் போடாமல் நம்ம பாஸ்தா மசாலா போகிறதால நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you thank you thank you so much.